ஹலோ ஆஸ்பரண்ட், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் வந்து இருக்கிற செய்யுள் பகுதி தான் வந்து பார்க்க போகிறோம். இயல் 3ல் இருக்கிற செய்யுள் பகுதி. தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, புலி தங்கிய குகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழர்கள் பழங்காலம் முதலே பார்த்தீங்கன்னா கல்வியிலையும் வீரத்திலையும் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நாட்டை காக்க என்னன்னா போர்க்களம் செல்வதை தம்முடைய முதன்மையான கடமைகளுள் ஒன்றாக வந்து கருதியிருக்காங்க. போருக்கு செல்றத, நாட்டை காக்கிறதுக்காக போருக்கு செல்றது என்னன்னா தன்னோட தலையாய கடமைகள்ல ஒன்றா வந்து என்ன கருதியிருக்காங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி அறிவும் கவிபாடும் திறனும் பெற்ற சங்ககால தாய் ஒருவர் தம் மகனின் வீரத்தை பற்றி பெருமிதத்துடன் கூறும் செய்தியை அறிவோம். கல்வி அறிவும் வந்து ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா கல்வி அறிவும் பெற்றிருக்காங்க, கவி பாடுற திறனும் அவங்களுக்கு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க மகனோட வீரத்தை வந்து என்னன்னா பாராட்டி பாடியிருக்காங்க. அதுதான் வந்து என்னன்னா இந்த லெசன்ல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவூதி அப்படின்னு சொல்றாங்க. சிற்றில்னா சின்ன வீட்டுல, சின்ன வீடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். குட்டியா ஒரு வீடு இருக்கு, சிறுகுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நற்றூன் அங்க இருக்கிற அழகான ஒரு தூணை பற்றிக்கிட்டு நின் மகன், நின் மகன்னா உன்னுடைய மகன், யாண்டு உளனோ எங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேக்குற பெண்ணே அப்படின்னு கேக்குறாங்க. வினவூதி அப்படின்னா யுவதி அப்படின்னா வந்து என்னன்னா பெண் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா என் பையன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே. என்னுடைய மகன் வந்து ஒரு காலத்துல வந்து என்னன்னா என் வயிற்றுக்குள்ள இருந்தான். இப்ப வந்து என்னன்னா புலி தங்கிய குகை மாதிரி என் வயிறு மட்டும்தான் இங்க இருக்கு. ஆனா அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியல, அவன் எந்த போர்க்களத்துல இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது மூலியமா என்ன சொல்ற வராங்க அப்படின்னா போர்க்களத்துல நிறைய வந்து அவங்க மகன் வந்து என்னன்னா பங்கேற்கிறாரு, அவங்க எந்த போர்க்களத்திலே இருக்கிறாங்க அப்படின்னே தெரியாத அளவுக்கு வந்து என்னன்னா இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது எழுதினவர் யாருன்னா காவற்பெண்டு அப்படின்ற பெண்பார் புலவர். கவிநடை உரை பாருங்க. எம் சிறுகுடிலின் அழகிய தூணை பற்றி நின்று என் மகன் எங்கே என வினவும் பெண்ணே, அவன் இருக்கும் இடம் யான் அறியேன். அவன் இருக்கிற இடம் என்னன்னா எனக்கு தெரியாது. புலி தங்கி சென்ற குகை போல அவனை பெற்ற வயிறு வந்து இங்கேதான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவன் போர்க்களத்தில் இருக்கக்கூடும் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சொல்லும் பொருளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. சிற்றில் அப்படின்னா சிறு வீடு, சின்னதா இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். யாண்டு அப்படின்னா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த பொண்ணு யாண்டு இல்லைனோன்னா எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாள்ல. கல் அலை, அலைனா என்னன்னா குகைன்னு ஒரு பொருள் இருக்கு, அதனால கற்குகை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பாடலோட பொருள் பாருங்க. சால்புடைய பெண் ஒருத்தி புலவரின் வீட்டுக்கு சென்று வந்து கேட்கிறா, அன்னையே உன் மகன் எங்கு உள்ளான் அப்படின்னு வந்து கேட்கிறா. உடனே புலவர் என்ன சொல்றாங்க, சிறு அளவிலான எம் வீட்டின் தூணை பற்றி கொண்டு ஏதும் அறியாதவள் போல நீ வந்து என்னன்னா உன் மகன் எங்கே என்று என்னை கேட்கிற, ஆனா அவன் எங்கு உள்ளான் என்று எனக்கு தெரியல. ஆனா எனக்கு வந்து என்னன்னா அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஆயினும் புலி தங்கி சென்ற குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறு என்னிடம் உள்ளது. ஆனா வந்து என்னன்னா அவன் புலி தங்கி சென்று வந்து என்னன்னா குகை மாதிரி என்னோட வயிறு வந்து என்னன்னா அவனை பெற்றெடுத்த வயிறு வந்து இங்க இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவன் இங்க இல்லை அப்படின்னா போர்க்களத்துல ஒரு வேலை இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. போய் பாரு அப்படின்னு வந்து அந்த புலவர் வந்து பதில் அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த காவற்பெண்டு இருக்காங்கல்ல, அவங்களோட குறிப்பை வந்து இப்ப பார்க்கலாம். இந்த காவற்பெண்டு அப்படின்றவங்க சங்ககால பெண்பார் புலவர்களுள் ஒருவர் தான் இந்த காவற்பெண்டு அப்படின்றவங்க. சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளி இன் செவிலி தாயாக விளங்கியவர். சோழ மன்னன் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் பார்த்தீங்கன்னா போரவை கோப்பெரு நற்கிள்ளி அப்படின்றவர். அவருக்கு வந்து செவிலி தாயா வந்து என்னன்னா இவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கல்வியில் தேர்ச்சியும் கவிப்பாடும் ஆற்றலும் மிக்க இவர் சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இப்பாடலை பாடியுள்ளார். கல்வியில தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கவி பாடுற ஆற்றல், கவிதை பாடுற ஆற்றலும் இவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே இவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கு. சங்ககால மக்களுடைய வீரத்தை வந்து கருப்பொருளா கொண்டு நிறைய பாட்டு பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. இவங்க பாடினதுலேயே ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் புறநானூறு வந்து என்னன்னா தொகுப்புல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. புறநானூறு பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள்ல ஒரு நூல் தான் வந்து புறநானூறு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூல் பார்த்தீங்கன்னா பண்டை கால தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறையை தெரிஞ்சுக்க உதவுது. அவங்களோட நாகரிகம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட பண்பாடு எப்படி இருந்துச்சு, அவங்க வீரம் எப்படி இருந்துச்சு, கொடைத்திறன், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவி புரிகிற நூல் பார்த்தீங்கன்னா புறநானூறு அப்படின்ற புத்தகம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூல்ல 86வது பாடல் தான் வந்து இங்க என்னன்னா இங்க பாடப்பகுதியில தந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த செய்யுள் பகுதி பார்க்கலாம். இயல் 3ல அடுத்த செய்யுள் பகுதி பாருங்க. பாஞ்சை வளம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாஞ்சாலங்குறிச்சியோட வளம் அதை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. பாஞ்சாலங்குறிச்சி யாரோட ஊர் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய ஊர் தான் பாஞ்சாலங்குறிச்சி. அவர் ஒரு விடுதலை போராட்ட வீரர். ஓகேவா? அவரை பத்தி தான் அந்த இங்க வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். நுழையும் முன் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் பல வகையான நாட்டுப்புற இலக்கியங்கள் வழங்கி வருகின்றன. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய நாட்டுப்புற இலக்கியங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவற்றுள் கதை பாடல் என்பது கதை தழுவிய நிலையில் அமையும் பாடலாகும். கதை பாடல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பாடல் மூலியமா ஒரு கதையே சொல்ற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து கதை பாடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது சமூக பாடல். அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் இருக்கு. அதுலயே நிறைய வந்து என்னன்னா பிரிவு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாத்தீங்கன்னா சமூக கதை பாடல், சமூக கதையை தழுவின பாடல், வரலாற்று கதை பாடல், ஏதாவது வரலாற்று கதைகள் சொல்ற மாதிரி, அது இல்லாம புராண கதைகள் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகை வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாற்றை கூறும் கதை பாடலை பத்தி என்னன்னா இங்க ஒரு பகுதியை வந்து இங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் வந்து அதை பார்க்கலாம்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய உருவத்தை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. சுத்த வீர சூரன் கட்டபொம்முதுரை, சுத்த வீர சூரன் கட்டபொம்முதுரை, கட்டபொம்முதுரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் சுத்த வீரர் அப்படின்னு சொல்றாங்க. துலங்கும் பாஞ்சை வளங்கள் சொல்வேன், அவர் ஆட்சி செய்யற பாஞ்சாலங்குறிச்சியோட வளத்தை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாட்டு வளங்களை சொல்கிறேன், நாட்டோட வளத்தை வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பாஞ்சை கோட்டை வளங்களை கேளும் ஐயா, பாஞ்சை கோட்டை வளங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோட்டைகளாம் சுத்து கோட்டைகளாம் மதில் கோட்டைகள் தான், மதில் கோட்டைகள் தான் கெட்டி வேலைகளாம் அப்படின்னு சொல்றாங்க. கோட்டைகளை சுத்தி என்னவா சுத்து செவுருலாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மதில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மதில் வந்து என்னன்னா கோட்டையில வந்து சுத்தி கட்டியிருக்க மதில் வந்து என்னன்னா கெட்டி வேலைகள் நல்லா வந்து நல்லா வலிமையா கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைகளை பத்தி. வீட்டில் உயர் மணி மேடைகளாம், வீட்டிலெல்லாம் பாத்தீங்கன்னா உயர்ந்த மணி வச்சு என்னன்னா மணி வச்சு அலங்கரிக்கப்பட்ட மேடைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மெத்தை வீடுகளா மதிலோடைகளாம், மெத்தை வீடுனா என்னது, மாடி வீடு இருக்கு, மதில் வந்து மதிலோட வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பூட்டும் கதவுகள் நேர்த்திகளாம், பூட்டும் கதவுகள்லாம் வந்து என்னன்னா நேர்த்தியா வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பண பொக்கிஷ வீடும் பாரு சாஸ்திகளாம், பணம் பொக்கிஷம் இருக்கிறவங்க வீடெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆசார வாசல் அலங்காரம், ஆசார வாசல் வீட்டுல பாத்தீங்கன்னா வாசல் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. துரைராசன் கட்டபொம்மு சிங்காரம் ராஜாதிராஜன் அரண்மனையில் பாஞ்சை நாட்டரசன் குழு வீற்றிருந்தான் அப்படின்னு சொல்றாங்க. பாஞ்சாலங்குறிச்சியோட அரசர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். அவர் வந்து அரசவையில குழு வீற்றிருந்தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் வந்து அரசவையில உட்கார்ந்திருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. விந்தையாக தெருவீதிகளும் வெகு விஸ்தாரமாய் கடை வாசல்களிலும், தெருவீதிகள் எல்லாம் வந்து என்னன்னா ரொம்ப விஸ்தாரமா இருக்கு, கடை வாசல்கள் எல்லாமே வந்து என்னன்னா விஸ்தாரமானா ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நந்தவனங்களும் சந்தன சோலையும், நந்தவனம்னா பூங்கா, சந்தன சோலை இதெல்லாம் வந்து இருக்கு. அங்கே என்னன்னா நதி இருக்கு. செந்நெல் கமுகுகள், கமுகுகள்னா பாக்கு அதெல்லாம் வந்து இருக்கு. செந்நெல்னா நெல் நல்லா விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நதி ஒரு பக்கம் என்னன்னா வளமா ஓடுது அப்படின்னு சொல்றாங்க. வாரண சாலை ஒரு புறமாம், வாரண சாலைனா யானைகள் வளர்க்குற சாலை, அது ஒரு புறம். பரி வளரும் சாலை ஒரு புறமாம் அப்படின்னு சொல்றாங்க. பரினா என்னது, குதிரை, குதிரை வளர்க்குற சாலை வந்து ஒரு பக்கம். தோரண மேடை ஒரு புறமாம், தோரணம் கட்டின மேடை வந்து ஒரு பக்கம். தெரு சொக்கட்டான் சாரியில் ஒரு புறமாம், சொக்கட்டான்னா ஒரு விளையாட்டு, அது விளையாடுற இடம் வந்து ஒரு புறம் அப்படின்னு சொல்றாங்க. சோலையில் மாங்குயில் கூப்பிடுமாம், சோலையில பாத்தீங்கன்னா மாங்குயில் வந்து என்னன்னா கூவி கூவி கத்தி கத்தி எல்லாரையும் கூப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா வளம் சொல்லி மயில் விளையாடிடுமா. பாஞ்சை நாட்டோட வளத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து தோகை விரித்து ஆடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அன்பு வளர்ந்தேறும் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்கிறேன் கேளுமையா. அன்பா வந்து இருக்கிற அந்த பாஞ்சாலங்குறிச்சி நாட்டுல சில விந்தையான விஷயமும் நடக்குது, அதை நான் சொல்றேன் நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா முயலும் நாயை விரட்டிடுமாம். நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்கும், தண்ணீரும் தான் குடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முயல் என்ன பண்ணுமா, நாயை விரட்டிடுமா. முதல்ல எதை விரட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாயை தான் முதல்ல முயலை வந்து விரட்டும். முயல் வந்து ஒரு சின்ன விலங்கு, ஆனா இங்க பாத்தீங்கன்னா முயலும் வந்து நாயை விரட்டிடும் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டுல பாத்தீங்கன்னா பசுவும் புலியும் ஒரே தோணி ஒரே துறையில வந்து என்னன்னா தண்ணி குடிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து என்னன்னா ஒரு நல்ல நாடு அப்படின்னு சொல்றாங்க. கறந்த பாலையும் காகம் குடியாது, கறந்து வச்சிருக்க பாலையும் வந்து காகம் வந்து குடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. எங்கள் கட்டபொம்மு துரை பேர் சொன்னால் வரம் தருவாரே சக்கதேவி. கட்டபொம்மு துரையோட பேரை சொல்லி பாருங்க, சக்கதேவினா வந்து என்னன்னா இது கடவுள், கடவுள் வந்து உங்களுக்கு வரம் தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. திருவாக்கருள் செய்வாளே சக்கதேவி, சக்கதேவி உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சொல்லும் பொருளும் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். சூரன் அப்படின்னா வீரன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பொக்கிஷம்னா செல்வம், செல்வம்னா செல்வம் புதையல் அப்படின்லாம் சொல்லுவாங்க பொக்கிஷம்னா. ஜாஸ்தினா என்னது, அதிகமா இருக்கிறது, மிகுதி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். விஸ்தாரம் அப்படின்னா பெருசா இருக்கிறது, அதனால பெரும் பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வாரணம்னா என்னது, யானை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரினா என்னது, குதிரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்காரம்னா அழகு. கமுகு அப்படின்னா பாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அடுத்தது பாடலோட பொருள் பார்க்கலாம். பாடலோட பொருள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. குறையில்லாத வீரனாகிய கட்டபொம்மன் இருந்து ஆட்சி செய்யும் பாஞ்சாலங்குறிச்சியின் வளங்களை கூறுகிறேன். குறையில்லாத வீரனாகிய கட்டபொம்மன் வந்து இருந்து ஆட்சி செய்யற பாஞ்சாலங்குறிச்சியோட வளத்தை வந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்நாட்டின் வளத்தையும் பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டையின் வளத்தையும் கேளுங்கள். அந்நாட்டோட வளத்தையும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையோட வளத்தையும் நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்நகரில் பல சுற்றுகளாக கோட்டை இருக்கும். கோட்டை பார்த்தீங்கன்னா பல சுற்றுகளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மதில்களால் சூழப்பட்டவையாக மிகவும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும். மதில்கள் சூழ்ந்திருக்கும், மிகவும் வலிமையா கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வீடுகள் தோறும் பார்த்தீங்கன்னா மணிகளால் அழகு செய்யப்பட்ட மேடைகள் இருக்கும். ஒவ்வொரு வீடுகள் தோறும் பார்த்தீங்கன்னா மணிகளால வச்சு அழகு செய்யப்பட்ட அந்த மேடைகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீடுகள் எல்லாம் மதில்களால் சூழப்பட்ட மாடி வீடுகளாக இருக்கும். வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மதில்களால வந்து என்னன்னா சூழப்பட்டதா இருக்கும், மதில்கள் சுத்தி கட்டியிருப்பாங்க, மாடி வீடுகளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மெத்தை வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டு கதவுகள் மிகவும் நேர்த்தியாகவும் வீடுகள் செல்வம் நிறைந்தவையாகவும் இருக்கும். வீடு கதவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியா வந்து செய்யப்பட்டிருக்கும். அப்புறம் ஒவ்வொரு வீடும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் செல்வம் நிறைந்த வீடுகளாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அரண்மனை வாயில் பார்த்தீங்கன்னா முறைப்படி அழகுபடுத்தப்பட்டு இருக்கும். அரண்மனை வாயில் பார்த்தீங்கன்னா முறைப்படி அழகுபடுத்தி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அழகு மிகுந்த அரசனாகிய கட்டபொம்மன் அரசவையில் வீற்றிருப்பான். கட்டபொம்மன் வந்து என்னன்னா அரசவையில வீற்றிருப்பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. புதுமையான தெருவீதிகள் இருக்கும். பெரும்பரப்பில் அமைந்த கடைகளும் இருக்கும். பெரிய பரப்புல இருக்கிற கடைகள் வந்து அங்க இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பூஞ்சோலைகள் இருக்கும், சந்தன மர சோலைகள் இருக்கும், ஆறுகள் இருக்கும், நெல் வயல்கள் இருக்கும், பாக்கு தோப்புகள் இருக்கும். இது எல்லாமே என்னன்னா அந்த நாட்டுக்கு மிகவும் அழகு சேர்க்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. யானை கூடம் இருக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் குதிரை கொட்டில், குதிரைகள் வந்து கட்டி வச்சிருக்க இடம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தோரணங்கள் கட்டப்பட்ட மேடை இருக்கும். தாயம் ஆடுவதற்கான இடமும் வந்து என்னன்னா ஒரு பக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோலைகள்ல பாத்தீங்கன்னா குயில்கள் வந்து கூவும் ஒரு பக்கம், மயில்கள் பாத்தீங்கன்னா நாட்டின் வளத்தை கூறி என்னன்னா விளையாடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அன்பு வளரும் நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில பாத்தீங்கன்னா வந்து என்னன்னா சில விந்தைகள் வந்து நடக்கும், அதை நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. வீரம் மிகுந்த நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற முயல் பாத்தீங்கன்னா தன்னை பிடிக்கிற வர வேட்டை நாயை என்னன்னா எதிர்த்து என்னன்னா விரட்டிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பசுவும் புலியும் பாத்தீங்கன்னா நீர்நிலையில ஒரே துறையில நின்று என்னன்னா பால் போன்ற தூய்மையா இருக்கிற தண்ணீரை வந்து குடிக்கும். பசுவும் புலியும் ஒரே துறையில நின்று பக்கத்து பக்கத்துல அப்படின்னு சொல்றாங்க. மன்னன் கட்டபொம்மனின் பெயரை சொன்னால் கறந்து வைத்த பாலை கூட காகம் வந்து குடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. சக்கம்மாதேவி பாத்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சிக்கு திருவாக்கும் தருவா அப்படின்னு வந்து சொல்றாங்க. நூல்வெளி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கட்டபொம்மன் கதை பாடல்களில் பல வடிவங்கள் வந்து என்னன்னா வழங்கி வருகுது அப்படின்னு சொல்றாங்க. கட்டபொம்மன் கதை பாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா பல வடிவங்கள்ல வந்து வழங்கி வருது அப்படின்னு சொல்றாங்க. அவை பலரால் வந்து என்ன பதிப்பிக்கப்பட்டிருக்கு இந்த கட்டபொம்மன் கதை பாடல்கள். நம் பாடப்பகுதி பாத்தீங்கன்னா நா வானமா மாலை அப்படின்றவரு தொகுத்து வெளியிட்டிருக்காரு. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் அப்படின்னு ஒரு நூல் வந்து தொகுத்து வெளியிட்டிருக்காரு நா வானமா மாலை அப்படின்றவர். அந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான் வந்து என்னன்னா நம்மளுக்கு பாடப்பகுதியா வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஓகே, இதோட வந்து இந்த செய்யுள் பகுதி முடியுது. Thank you.